Hi guys, welcome to Cine Times Babu family. நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு கடையை எங்கே தேடினாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு கடைக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். நம்ம நாட்டறம்பள்ளி பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்க குவாலிட்டி மீன் கடைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் விதவிதமாக வந்து ஒரு ஆஃபரை கொடுத்து மக்களை வந்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்படி என்ன தான் இந்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த குவாலிட்டி மீன் கடையில் இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட போயிருந்தோம். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, நாளைக்கு புத்தாண்டு, புத்தாண்டை முன்னிட்டு பயங்கரமான ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. செம்ம ஷாக் ஆகிட்டேன். அப்படி என்ன ப்ரோ ஆஃபர் அப்படி தானே கேட்குறீங்க. ஒரு கிலோ Meen varuval வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மத்தி, அயிலை, சம்பா, சீலா, கிலாங்கா மீன், சங்கரா, கரிமீன், அயிலக்கண்ணி, நெத்திலி இது எல்லாமே சேர்த்து கலப்பு மீன் வறுவல்னு சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறதா ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு நாளைக்கு தாங்க. காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரையும் பத்து டு பத்து இரநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ மீன். அதுவும் பார்த்தீங்கன்னா கலப்பு மீனை தான் தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. செம்ம சாக்கு. நான் கேட்டேன் ஒரு மீன் ஆல்மோஸ்ட் மத்தி ஒரு கிலோனா இரநூத்தம்பது, அயலைனா ஒரு கிலோனா இரநூத்தி அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுதான் இல்லை, எல்லா மீனும் சேர்ந்து எல்லா மீனும் ஸ்வீட் எப்படி நம்ம வந்து மிக்சிங் ஸ்வீட் வாங்கினா எப்படி ஒரு கிலோ அந்த மாதிரி வந்து மிக்சிங் மீன் வாங்கினா இரநூத்தம்பது ரூபா சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு ஆஃபர் போட்டிருந்தாரு. செம்ம ஷாக் ஆகிட்டேன். எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் இங்கே bus stand, Natrampalli bus stand வந்தீங்கன்னா இந்த கடையை பார்க்காம நீங்கள் யாரும் கிராஸ் பண்ணி போயிருக்கவே முடியாது. அந்த மாதிரி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து காரசாரமாக போட்டிருக்கான். அதுவும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிட்டா ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்ல, அந்த அளவுக்கு மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி நல்லா அருமையாக போட்டு கொடுத்துட்ருக்காப்புல. ஸோ கண்டிப்பாக இந்த ச ஆஃபரை வந்து நீங்களும் யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு கடையான போயிடுங்க. பத்து டு பத்து எப்போ போனீங்கனாலும் சரி நின்று பேசலாம். ஒரு கிலோ மீன் இரநூத்தம்பது ரூபா சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நியூ இயர் இனிய நியூ இயராக அமையட்டும். இந்த வருஷம் எல்லா வருஷத்தும் போல சந்தோஷமாக இருக்கட்டும். ஸோ நம்ம இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கிறேன் சாரி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. Again நீங்கள் வந்து இந்த கடை எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க கமெண்ட்ஸில். நாட்டறம்பள்ளி பஸ் ஸ்டாண்ட், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டறம்பள்ளி, நாட்டறம்பள்ளி பஸ் ஸ்டாண்ட்லேயே இந்த கடை இருக்குது. ஸோ தெரியாதவங்க கேளுங்க, நான் வேணால் லொக்கேஷனில் லொக்கேஷன் வேணால் நான் வந்து கமெண்ட்ஸில் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you guys one second, bye bye. நீங்கள் போயிட்டு ஒரு டைம் பார்த்து விசிட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Bye guys, thank you, bye bye.